வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த செந்தில் பாலாஜி இப்போ ஒரு ஒன் இயருக்கு மேலே ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீன் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் மந்திரி ஆக முடியுமா அதெல்லாம் தெரியாது. அது கவர்னர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரு அது வேறு. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கரண்ட்டு கட் பண்ணி அமித்ஷா அதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவரும் அந்த ஊழல் போக்குவரத்தில் ஆகிப்போச்சு. அந்த வரிசையில் இப்போது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதா வந்தப்போ அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு வீடியோ போட்டிருந்தோம். ஜிஎஸ்டி பற்றி கேட்டேன்னா அப்புறம் மன்னிப்பு கேட்டார். அந்த வீடியோ எடுத்து போட்டு அது அண்ணாமலை மன்னிப்பு கேட்டார். அது எவன் கட்சியில் எவன் எடுத்து போட்டேன்னு சொல்லி நீக்கினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு உரைச்ச மாதிரி நிர்மலா சீதாராமனுக்கு இப்போ ஒரு டூ த்ரீ டேஸ் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சென்னையில் வந்து இந்த சூர்யா இவங்கெல்லாம் இந்த கட்சியில் சம்மந்தப்பட்டவங்களோட ஒரு மீட்டிங் போட்டு அதில் வந்து நம்ம என்ன தான் செஞ்சாலும் இவங்க வந்து இந்த திமுகவில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறான், எகென்ஸ்டாக பேசுகிறான், அதனால் என்னென்ன ஊழல் சம்மந்தமானதெல்லாம் எல்லாத்தையும் லிஸ்ட் எடுங்க, ஏற்கனவே அண்ணாமலை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு ஒரு இன்ட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ மோடி சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு மறுபடியும் வந்தாங்க. இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் தான் அவங்க உஷாராக எல்லோருக்கும் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. மீட்டிங், இன்டோர் மீட்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண சொல்லி. ஸோ அது அதில் வந்து இவரும் அதை பற்றி உளவுத்துறை மூலிமா ஸ்டாலின் விசாரிக்கிற மாதிரி ஷாக் ஆகி அப்போ இன்னும் கீழே, அதாவது அண்ணாமலை இல்லைனாலும் இவங்கெல்லாம் வந்து இந்த திமுக எதிர்ப்பில் என்னென்ன பண்ண முடியும்னு பார்க்குறாங்க. சரியா? ஸோ இன்னும் அது சம்மந்தமான எடுக்கிறாங்க. இது போக இந்த துணை முதல்வர் பதவி கொடுத்தாலே திமுக பிளவுபட்டு முடிஞ்சிருங்கிறாங்க. பிளவுனா டேரக்ட் பிளவு அப்படின்லாம் இல்லை. இப்போ இடை இடையில இப்படி தான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். ரெட்டையில முடங்கி இப்போ ஒரு பக்கம் போய் அது இப்போ ஒன்றும் செல்லா காசாக இருக்குது ஏடிஎம்கே. அந்த கதி வரும் திமுகக்கு அப்படின்னு. ஒரு உஷாராகி பண்ணலைனாலும் அப்பவும் அந்த குரூப் உஷாராக இருக்கும். உதயநிதி கொடுக்கலைனாலும் அட்லீஸ்ட் திமுக வர வரக்கூடாத படிக்கு பண்ணுவாங்க சீனியர்ஸ். வந்தால் திருப்பி கொடுப்பாங்களே அதுக்காக. அப்போது அன்றைக்கெல்லாம் வந்து அண்ணாதுரை இருந்தப்போ நெடுஞ்செழியனுக்கு வர வேண்டியது, இவர் பவர் சென்டர் எம்ஜிஆர் பிடிச்சி வந்தார் கருணாநிதி. இன்றைக்கி பையன் ஸ்டாலின் உட்காந்துருக்கு. அப்புறம் அதே நெடுஞ்செழியன் எம்ஜிஆர்கிட்ட போயிட்டார் நம்பர் டூவாக. அப்போ அது வேறு கதை. அப்போது இங்கே வந்து இந்த வாரிசு அரசியல் போகிறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. அது இந்த ஜூனியருக்கெலாம் கொடுக்கலாம், சீனியர் ஓரம் கட்டலாமா அவங்களுக்கும் பிடிக்கல. இத்தனை காலம் உழைச்சிருக்கோம், ஏன்னா ஆகக்கூடாதெல்லாம் கூடி துரை துணை முதல்வர்னு சொல்லி துரைமுருகன் கேட்டார்.
இந்த மாதிரி இருக்குது. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி சட்டசபை முடியும் போது மேலே பார்லிமெண்ட்டில் மோடி இருக்கும்போது இந்த இருபத்தி ரெண்டு எம்பியில் உடஞ்சி நாங்கள் தான் சொல்லி சில எம்எல்ஏ வந்தாலுமே சின்ன முடங்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. க்ளைம் பண்ணுவாங்க. அப்படி தான் எடப்பாடி உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா எடப்பாடி பன்னீர், அது பழைய எயிட்டீனில் ஜானகி, எம்ஜிஆர் ஒய்ஃப் ஜானகி, ஜெயலலிதா அந்த மாதிரி போகுன்றாங்க. சூனியர் ஜூனியர் வர்சஸ் சீனியர்ஸ் மாதிரி போகும் அப்படி. ஏன்னா கனிமொழி ஓவர்டேக் பண்ணி பண்ண முடியாது இவருங்க. நான் அதை மீறி கொடுப்பேன், செந்தில் பாலாஜி கொடுத்து கொடுப்பேன்னா அதுக்கு ஆதவ் அர்ஜுன் திரும்ப இயக்கிறதே பின்னாடி டிஎம்கே இருக்க நபர்கள் தான் அப்படின்ற. ஸோ எல்லா கட்சியிலையும் குழப்பம் இருக்குது. இந்த குழப்பம் எங்கே போய் முடியும்னா இருபத்தாறில் தொங்கு சட்டசபை யாருக்குமே இல்லாமல். அதனால தான் துணை முதல்வருக்கு இப்போவே அடி போடுறாரு திருமாவளவன். சினிமாவில் வந்த உதயநிதிக்காக எங்கள் தலைவர் ஆகக்கூடாதுன்ற. இது யார்? நீ பேசு நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் திடீர்னு மன்னிப்பு கேட்குற மாதிரி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படி திருமாவோட வயசா. திருமாவோட வயசு எங்கே திமுகலேருந்து வருதுங்கிறாங்க. திமுக வருதுன்னா அப்புறம் அந்த மாப்பிள்ளை அந்த சீனியர்ஸ் அந்த குரூப்பு அப்படியா. ஸோ ஒரு பக்கம் ஸ்டாலினுக்கு செக் வைக்க நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி பேசினதுக்கப்புறம் அந்த மீட்டிங் போட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர்னால பெரிய பிரளயமே வந்து பிளவுபடும் திமுகன்றாங்க. அது உஷாராக இருந்தாலும் உஷாரானாலும் எப்போவுமே அது வந்து சேரும். அது கருணாநிதிக்கு அப்புறம் கொஞ்சம் தப்பிச்சிருச்சு, கொண்டு போயிட்டார். அந்த இது அந்த அந்த அளவுக்கு இனிமேல் அவர் வயது வயசானதுனால அவர் பையன்லாம் எடுத்து பண்ண முடியுமான்றது கேள்விக்குறி உதயநிதிக்கு. ஏன்னா நிறையா சீனியர் ஜூனியர்ஸ் குழப்பம் இருக்குது. அப்போது இதே தான் அதிமுகலையும் அவர் கூட இருந்தவர் சமகாலத்தவர் எடப்பாடியை கொண்டு வந்து வைக்கும்போது அது சமகாலத்தினால தலைவராக ஏற்றுக்க அது ஒரு குழப்பம் இருக்குது, ஓட்டு கன்வெர்ட் ஆகலை. இப்போ அதே தான் சீனியர் ஸ்டாலின், அது மீறி உதயநிதி வரும்போது இந்த பிரச்சனை இருக்குது அப்படி விமர்சனம் சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் வெளியில் வந்தாங்க, இது வரைக்கும் சின்ன முடங்கலை, முடங்கினா முதல் தடவை. ஸோ ரெண்டாவது தடவை என்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததில்லை. அதுக்கான இதை டெல்லியும் மேலெடுக்கும். இன்றைக்கி ஏதோ சரி அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த அரசுக்கு அரசுக்கு போகிறதெல்லாம் விட்டுருங்க, கூட்டணிலாம் வராது நீ. ஸோ அண்ணாமலை வந்தப்புறம் வைப்ரண்ட்டாக மாறும். எங்கேயோ கிராமத்துக்கும் பாத யாத்திரை போவார், எங்கேயோ ரீச் கொண்டு போகும். ஆனால் கூட்டணி ஆட்சி தான் அன்றைக்கி வரும். அது எப்படி வருதுன்னு தெரியல. திமுக நிலமை உதயநிதி முதல்வர் ஆகட்டும், பார்ப்போம். நன்றி.